கொண்டு வச்சுட்டா வெயில் கடுமையான சூடா இருக்கும் பொழுது அந்த ஐஸ் உருகி கொண்டே இருக்கிறது. இப்போ அவன் சொல்றான், மூலதனம் உருகி கொண்டிருக்கிறவனுக்கு நீங்கள் இரக்கம் காட்டுங்கள். ஹதரத் ஹசன் பஸ்ரி ரஹமத்துல்லாஹி அலைஹி சொன்னார்கள், எனக்கு சூரா உல் அஸ்ருடைய தஃசீர் வழங்கிவிட்டது. அல்லாஹ் சொன்னானே, காலத்தின் மீது சத்தியமாக மனிதர்கள் நஷ்டத்தில் இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் சொன்னானே, அந்த சூராவுடைய அந்த ஆயத்தினுடைய தஃசீர் விளக்கம் எனக்கு விளங்கிவிட்டது. ஏனென்றால் காலம் என்பது ஐஸ் கட்டியை போல, காலம் என்பது ஐஸை போல, வாழ்க்கை என்பது ஒரு வியாபாரம். அந்த வியாபாரத்துல மூலதனமே என்னதான்? ஆயுள் தான், நம்முடைய வயசு தான். ஆனா அந்த வயசு இருக்க இருக்க குறைஞ்சிக்கிட்டே இருக்குதா, அது கூடிக்கிட்டு இருக்குதா?
கொண்டுட்டே இருக்கு.
குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. மூலதனம் குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. அழகாக அல்லாஹ் சொன்னான், கால காலத்தை மீது சத்தியமாக, காலம்ங்கிறது ஐஸை போல, எப்படி ஐஸ் உருகி கொண்டிருக்கிறதோ அதே மாதிரி காலமும் உருகி கொண்டே இருக்கிறது, அது கரைந்து கொண்டே இருக்கிறது. அப்ப அந்த கரைந்து கொண்டிருக்கிற அந்த காலம், அந்த ஆயுள் காலம் முடிந்து போவதற்கு முன்பாக, தீர்ந்து போவதற்கு முன்பாக நாம் இந்த உலகத்திற்காக வேண்டியும் தேடிக்கொள்ள வேண்டும், மறு உலகத்திற்காக வேண்டியும் தேடிக்கொள்ள வேண்டும். இப்படி தேடி